காதலர் தினத்தை முன்னிட்டு நடிகை சாய் பல்லவி வெளியிட்ட வீடியோவில் நாகை சைத்தன்யா அவருடன் ரொமான்ஸ் செய்யும் காட்சிகள் தற்போது இணையத்தில் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. நடிகை சமந்தா மற்றும் நாக சைதன்யா காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிவதாக அறிவித்தது ரசிகர்களை மட்டுமின்றி சினிமா உலகத்தினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு சாய் பல்லவி தனது சோசியல் மீடியா பக்கத்தில் இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டு இருப்பது பல கேள்விகளை எழுப்பி வருகிறது. கௌதம் மேனன் இயக்கத்தில் விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் சிம்பு மற்றும் த்ரிஷா நடித்திருந்தனர். அந்த படத்திலேயே சமந்தா மற்றும் நாக சைதன்யா கேமியோ ரோலில் நடித்திருப்பார்கள். அதே போல தெலுங்கில் வெளியான அந்த படத்தில் சமந்தா மற்றும் நாக சைதன்யா இருவரும் தான் ஹீரோ ஹீரோயின் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் படத்தில் ஏற்பட்ட நட்பு பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக காதலாக மலர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருவரும் பிரம்மாண்டமாக திருமணம் செய்து கொண்டனர். தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நாக சைதன்யா என்பதால் திருமணம் எப்படி நடந்திருக்கும் என்பதில் சொல்லவே தேவையில்லை. அப்படி காதலித்து திருமணம் செய்து கொண்ட இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மனக்கசப்பு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் பிரிய போவதாக அறிவித்தனர். நாக சைதன்யா பொன்னியின் செல்வன் படத்தில் வானதியாக நடித்த நடிகை சோபிதா துலிப்பை காதலித்து வருவதாகவும் அவருடன் டேட்டிங் சென்றதாகவும் புகைப்படங்களை வெளியிட்டு பல கிசுகிசுக்கள் கிளம்பின. அதே போல நடிகை சமந்தா வேறொருவரை திருமணம் செய்து கொள்ளத்தான் நாக சைத்தன்யாவை பிரிந்தார் என்றும் கூறப்பட்டது. மூன்று ஆண்டுகள் ஆகியும் இருவரும் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காதலர் தினத்தை முன்னிட்டு நடிகை சாய் பல்லவி நடிகர் நாக சைத்தன்யாவுடன் வெளியிட்ட வீடியோ ஒன்று இணையத்தில் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இருவரும் இணைந்து ஏற்கனவே சமந்தாவை நாக சைதன்யா பிரிந்த அதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வெளியான லவ் ஸ்டோரி படத்தில் நடித்திருந்தனர். இந்நிலையில் தண்டேல் என்னும் படத்தில் நடித்து வரும் நிலையில் அந்த படத்திற்கான ப்ரமோஷனாக இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளனர். சாய் பல்லவியின் தங்கை பூஜா கண்ணன் சமீபத்தில் நிச்சயம் செய்து கொண்டார். ஆனால் அக்கா சாய் பல்லவி இன்னமும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. இந்நிலையில் காதலர் தினத்தை முன்னிட்டு படத்தின் ப்ரமோஷன் போல நாக சைத்தன்யாவுடன் தனது காதலை வெளிப்படுத்தியிருக்கிறாரா சாய் பல்லவி என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சிவகார்த்திகேயனுடன் நடித்துள்ள எஸ் கே டுவெண்ட்டி ஒன் படத்தின் ப்ரமோஷன் எதையும் வெளியிடாமல் நாக சைதன்யா படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு ப்ரமோஷன் என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
పుచ్చితలే వచ్చేస్తున్నా కదే కథ నా ఓయే నా ఓయే నా ఓయే.